உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மதுரையில் நடந்து முடிந்த நடிகர் விஜய் அவர்களினுடைய கட்சி தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு குறித்து ஒரு மீள் பார்வை பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, தமிழகத்தில் தொடர்ந்து அரசியல் களத்தில் இருக்கிற அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுக்கு இந்த ஊடகங்கள் எல்லாம் இவ்வளவு வெளிச்சத்தை கொடுப்பதில்லை. ஊடகங்கள் அவருடைய செயல்பாடுகளை புறக்கணித்து விடுகின்றன. அண்ணன் நடத்திய பஞ்சமி நில மீட்பு போராட்டத்தை எந்த ஒரு ஊடகமும் முன்வைத்து பேசவில்லை. மீனவர்களுக்கான அவருடைய போராட்டத்தை எந்த ஒரு ஊடகமும் முன்வைக்கவில்லை. அதே போல தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை அவர் தமிழகத்திலே நடத்தி கொண்டிருக்கிறார். எல்லா மக்கள் பிரச்சனைக்கும் அவர் முகம் கொடுக்கிறார். ஆனால் எந்த மக்கள் பிரச்சனைக்கும் வராத, கட்சி ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகள் ஆகியும் பொதுமக்கள் மத்தியிலே வருவதற்கு அச்சப்படுகிற ஒருத்தருக்கு கொடுக்கப்படுகிற ஊடக வெளிச்சம் என்பது மிக கடுமையாக இருக்கிறது. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் விசாரணைக்காக காவல் நிலையத்துக்கு வருகிறார் என்ற போது அது ஒரு எதிர்மறையான செயல்பாடு. seeman கைது செய்யப்படுவாரா, அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்று நினைத்த ஊடகங்கள் விமான நிலையத்தில் இருந்து லைவ் போட்டு அவரை பின்பற்றி வந்தார்கள். ஆனால் எவ்வளவோ நன்மைகள் செய்கிறார், அவற்றையெல்லாம் அவர்கள் மூடி மறைக்கிறார்கள், அவற்றையெல்லாம் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில்லை. ஆனால் விஜய் எதுவுமே மக்களுக்கு செய்ததில்லை. ஆனாலும் அவருக்கு மிகப்பெரிய ஊடக வெளிச்சத்தை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். ஒருவேளை அவர் நடிகர் என்பதாக கூட இருக்கலாம், அதற்காக கூட ஊடகங்கள் அவர் மீது தங்கள் வெளிச்சத்தை பாய்ச்சலாம். ரைட். விஜய் அவர்கள் முதல் மாநாடு நடத்தினார். கட்சி ஆரம்பித்து தனது முதல் மாநாட்டை நடத்திய போது ஒரு குழந்தை பிறந்து தத்தி த தடுமாறி எழுந்து நடப்பது போன்ற ஒரு உணர்வோடு அதை நாம் பார்த்தோம். ஆனால் இப்ப ஒரு பல ஓராண்டுகளுக்கு மேல ஆகி இரண்டாவது மாநாடை அவர் நடத்துகிறார். முதல் விஷயமா அதுல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, முதல் மாநாட்டுக்கு வந்து அந்த மாநாட்டில் இறந்து போனவர்கள் வீட்டுக்கு நடிகர் விஜய் ஒரு அரசியல் கட்சி தலைவராக சென்று அந்த குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொன்னாரா? தன்னை நம்பி மாநாட்டுக்கு வந்த தன் ரசிகன் தன் உயிரை கொடுத்திருக்கிறானே என்று அந்த இறந்து போனவர்களுக்கு, அந்த குடும்பத்துக்கு அவர் என்ன செய்தார் என்கிற கேள்வியும் இதுல வந்து இருக்கு. சரி, அதெல்லாம் விடுங்க. இந்த இரண்டாவது மாநாட்டினுடைய தொடக்கத்தில் சென்ற மாநாட்டுக்கு வந்து இறந்து போனவர்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்தப்பட்டதா என்று கேட்டால் அதுவும் செலுத்தப்படவில்லை. சரி, விஜயினுடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இளைஞர்கள், அவரை பின்பற்றுகிறவர்கள் அரசியல் கட்சியினுடைய தொண்டர்களா இல்லை விஜயின் ரசிகர்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, அவர்கள் இன்னும் அரசியல் கட்சியினுடைய தொண்டர்களாக மாற்றப்படவில்லை. எதை வச்சு நான் இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்சியின் தலைவர் சொல்றாரு, ஒரு இராணுவம் போல் நீங்கள் எல்லாம் வர வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் அவர்கள் எல்லாம் ஒரு இராணுவம் போன்று ஒரு தலைமையினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்தார்களா அப்படின்னு கேட்டா இல்ல. வருகிற போதே வழியில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க்குகள் எல்லாம் விஜய் ரசிகர்களால் நிரம்பி வழிந்தது. அரங்கத்துக்கு வந்த பிறகு அவர்கள் செய்த செயல்பாடுகள், அங்க இருக்கக்கூடிய இருக்கைகள், ஆயிரக்கணக்கான இருக்கைகளை அடித்து நொறுக்கி தூள் தூளாக ஆக்கிவிட்டார்கள். பலர் இருக்கைகளை தலையில தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க நடந்து. அங்க இருக்கக்கூடிய தண்ணி தொட்டியை கூட வீட்டுக்கு தூக்கி சென்று விட்டார்கள் என்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அந்த மாநாட்டில் எங்கெங்கெல்லாம் ஏறி இருக்கக்கூடாதோ, எதெல்லாம் ஆபத்து விளைவிக்குமோ அத்தனை செயல்பாடுகளையும் மாநாட்டுக்கு வந்திருந்த தம்பிகள் செய்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்கு இன்னும் வளர்த்தெடுக்கப்படவில்லை, அவர்கள் இன்னும் அரசியல் படுத்தப்படவில்லை, தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களாக அவர்கள் மாற்றப்படவில்லை, அவர்கள் இன்னும் விஜயினுடைய ரசிகர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இந்த மாநாட்டை, இந்த இரண்டாவது மாநாட்டை மிக விரிவாக வடிவமைத்திருந்தார்கள். கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கர்ல இந்த மாநாடு வடிவமைக்கப்பட்டு இருந்தது. அதாவது இந்த மாநாட்டை நாம் எப்படி பார்க்க வேண்டி இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இரண்டு மணி நேர ஒரு திரைப்படமாக அதை பார்க்க வேண்டியிருக்கு. அந்த திரைப்படத்துக்கு பேரு மதுரை மாநாடு. தமிழக வெற்றி கழகம் வழங்கும் மதுரை மாநாடு அப்படின்னு சொல்லி அந்த திரைப்படத்துக்கு நீங்க பேரு வச்சீங்கன்னா, அந்த மதுரை மாநாட்டினுடைய ரிலீஸுக்கு விஜயை பார்ப்பதற்கு அவருடைய ரசிகர்கள் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் இதை வந்து நம்ம எடுத்துக்க முடியும். சரி, விஜயை பார்ப்பதற்கு ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் இன்னும் கொஞ்சம் ஆட்களும் பெரும் திரளாக கூட்டமாக அந்த மதுரை மாநாடு என்கிற திரைப்படத்தை பார்க்க வந்தார்கள், விஜயை பார்த்து திருப்தி அடைந்தார்கள், அவர்களெல்லாம் திரும்பி போனார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூட, இந்த மாநாட்டில் நடந்த குறைகளை நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு சுட்டி காட்ட வேண்டி இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாநாடு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஏக்கரில் வடிவமைக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட எல்லாரும் சொல்றாங்க, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு மாத காலம் அங்க போய் தங்கியிருந்து அந்த மாநாட்டை வந்து வடிவமைச்சாரு, திட்டமிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஏக்கரில் அந்த மாநாட்டு திடல் உருவாக்கப்பட்டுச்சு. மீதி இருக்கக்கூடிய இருநூத்தி ஐம்பது ஏக்கருக்கு மேல உள்ள இடத்துல பார்க்கிங் வசதிகள் செய்யப்பட்டிருந்ததா சொல்றாங்க. இந்த மாநாட்டு மேடைக்கு முன்னால் அமைக்கப்பட்டிருந்த அந்த இருநூத்தி ஐம்பது ஏக்கர்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு அடைப்புகள் உருவாக்கப்பட்டுச்சு. தனித்தனி பெட்டிகளா தனித்தனி பெட்டிகளா தொண்ணூறு பெட்டிகள் வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த என்க்ளோசர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அடைப்பு வேலி போடுவாங்கல்ல, அந்த அடைப்புகளை உருவாக்கியிருக்காங்க. அந்த தொண்ணூறு வேலிகள்ல ஒரு வேலிக்கு ஒரு அடைப்புக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் உட்காரலாம் அல்லது வந்து நிற்கலாம் அப்படி வந்து அவங்க திட்டமிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறணும். தொண்ணூறு இண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படின்னு கணக்கு போட்டீங்கன்னாலும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் பேர் அந்த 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 இருநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்துல நிற்கலாம் அல்லது உட்காரலாம் அப்படிங்கிறது தான் இந்த மாநாட்டு ஏற்பாட்டாளர்களோட திட்டம். அதுல ஒரு என்க்ளோசர் அல்லது ஒரு அடைப்புக்கு எட்டு பைப்பு வச்சிருந்தாங்க தண்ணி. அந்த ஒரு அடைப்புக்குள் இருக்கிற ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரு குடிக்கிறதுக்கு எட்டு பைப்புகள் தண்ணீர் வச்சிருந்தாங்க. இதையெல்லாம் ரெடி பண்ணிட்டு அவங்க சொன்னாங்க, நாங்கள் மிக சிறப்பா எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பைப்ல வந்து தண்ணி வரணும்ல, அந்த கழிவறைகளை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், ஆனால் கழிவறைகளில் முறையாக தண்ணீர் வரல. குடிதண்ணிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், ஆனால் குடி தண்ணீர் வந்து முறையாக வரல அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் இருக்கு. Right, okay. இப்போ இந்த மாநாட்டுக்கு எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க? அவங்க எதிர்பார்த்து இந்த இருநூத்தி ஐம்பது ஏக்கர்ல அவங்க தொண்ணூறு அடைப்புகளை உருவாக்கி ஒரு அடைப்புக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரு அப்படிங்கிறது மாதிரி திட்டமிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் பேர் போக மீதி கூடுதலாக ஒரு ஒரு லட்சம் பேர் வந்திருந்தாலும் கூட கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேரு, இல்ல இன்னும் ஒரு ஒரு லட்சம் பேர் கூட வந்திருந்தாலும் கூட நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர் அந்த இடத்துக்கு வந்திருப்பார்கள் என்று சொன்னால், அந்த இடத்துக்கு ஏன் மற்ற அண்ணா திமுக, திமுக போன்ற கட்சிகள் லட்சக்கணக்கான மக்களை திரட்டி மாநாடு போடுகிற போது பந்தல் போடுவார்களே, மாநாட்டு பந்தல், அதுபோல ஏன் நீங்கள் பந்தல் போடவில்லை? அங்க இருக்க அங்க விஜய் அவர்களை பார்க்க வேண்டும் என்று வந்திருந்த அந்த ரசிகர் கூட்டம் வெயில்ல, காலையிலிருந்து வெயில்ல சிறு பிள்ளைகளை எல்லாம் வைத்துக் கொண்டு எவ்வளவு சிரமப்பட்டார்கள் என்பதை நம்ம வந்து பார்த்தோம். அப்போ நீங்கள் திட்டமிடுகிற போதே, இது ரெண்டாவது மாநாடுங்கிறதுனால நம்ம சொல்றோம், அது முறையான பந்தல்கள் போடப்படலை. அதுக்கப்புறம் உணவு கொடுத்தீங்களா? தண்ணி கொடுத்தீங்க, ரைட்டு. உணவு கொடுக்கிற ஏற்பாட்டை நீங்கள் செய்தீர்களா? யோசிச்சு பாருங்க. அதே மதுரையில முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய மாநாட்டை போட்டாங்க. இதே மாதிரி லட்சக்கணக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் மக்கள் வந்து அன்றைக்கு வந்து திரண்டாங்க. ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, அங்கு புளி சாதமும் தயிர் சாதமும் அங்கு திரண்டிருந்த அத்தனை லட்சம் மக்களுக்கும் அன்றைக்கு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. தொடர்ந்து அந்த மாநாடு மூன்று நாளோ நான்கு நாளோ நடந்துச்சு, சரியா நினைவில்லை. அப்படின்னு சொன்னா, ஒரு மாநாடு நீங்க திட்டமிட்டு நடத்துறீங்க அப்படின்னு சொன்னா அங்கு உணவு கொடுக்கப்பட வேண்டும். நீங்க உணவு கொடுத்தீங்களான்னா கொடுக்கல, என்ன ஆயிரும்? அதுதான் வந்து பொட்டி பொட்டியா நீங்கள் தொண்ணூறு பொட்டிகளை கட்டி வச்சிருக்கீங்களே, தொண்ணூறு என்க்ளோசர் உருவாக்கி இருக்கீங்களே, ஒரு என்க்ளோசருக்கு நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரு அப்படின்னு கணக்கிட்டு இருக்கீங்களே, அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கும் தனித்தனியா ஒவ்வொரு என்க்ளோசருக்கும் நீங்கள் தனித்தனியா உணவுகள் வழங்கி இருக்கலாமே. அப்படி நீங்கள் வழங்கி வழங்கியிருந்தாவே இந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் பேருக்கு நீங்கள் உணவு வழங்கி இருக்கலாமே. ஏன் அந்த ஏற்பாட்டை நீங்கள் செய்யவில்லை? கஞ்சத்தனமா நான் கேட்கிறேன். யோசிச்சு பாருங்க. இப்ப கோயம்புத்தூர்ல naam tamilar katchi இந்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 நிகழ்வை முன்னெடுத்தது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஒரு லட்சம் பேருக்கு மாவட்ட வாரியாக பிரித்து ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தம்பி தங்கைகளுக்கு நாங்கள் உணவளித்தோம். அதுதானே வந்து நேர்மை. உங்களுடைய அழைப்பை ஏற்று இவ்வளவு தூரம் பயணித்து வந்திருப்பவர்களுக்கு அங்க சாப்பிடுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு இருக்கா? ஏதாவது கடைகள் இருக்கா? ஏதாவது அதற்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்கா? இல்ல அப்படின்னு சொன்னா அப்ப உணவு கொடுக்க வேண்டிய தேவையும் அவசியமும் யாரு இருக்கு? இதுல நீங்க எம்ஜிஆர் நீங்க கம்பேர் பண்றீங்க, விஜயகாந்த் அவர்களை கம்பேர் பண்றீங்க. மதிப்புக்குரிய தம்பி விஜய் அவர்களை தயவு செய்து எம்ஜிஆரையும் விஜயகாந்த் அவர்களையும் நீங்க கம்பேர் பண்ணாதீங்க. எம்ஜிஆரை நீங்க ஒரு விஷயத்துல வேணா கம்பேர் பண்ணலாம், அவர் தொப்பி வச்சிருந்தாரு, நீங்க வந்து விக்கு வச்சிருக்கீங்க. இதுதான் உங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமையை ஒழிய, எம்ஜிஆர் வந்து கடைசி வாழுகிற வரைக்கும் வள்ளலா இருந்தார். எம்ஜிஆர் ஒருத்தர் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னா சாப்பிட்டீங்களான்னு கேட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சாப்பாடு கொடுக்காம அவர் அவர்களோடு எதையுமே பேசியதில்லை. அது அங்க மட்டும் இல்ல, எத்தனை ஆயிரம் பேர் திரண்டிருந்தாலும் அவர்களுக்கு உணவுதான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர் மதிப்புக்குரிய ஐயா பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அதே மாதிரிதான் நான் விஜயகாந்த் அவர்களுடைய வீட்டுக்கு அருகிலே நான் குடியிருந்தேன். எனக்கு தெரியும் விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருக்கிற வரை எவ்வளவு பேரு அவர் வீட்டுல வந்து சாப்பிடுவாங்க. அதிலும் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் அவர் வீட்டுல வந்து எல்லாருக்கும் வந்து பிரியாணி வந்து கொடுக்கப்படும். ஆகவே பசி மற்றவர்களுடைய பசியை அறிந்து முகத்தை பார்த்து அவர்களை பசியாற்றி பேசுகிற தலைவர்கள் இவர்கள் எல்லாம். உங்களை மாதிரி உங்களை நாடி வருகிற, நீங்கள் அழைத்து உங்களை தேடி வர்றவங்களை பட்டின போட்டு கொல்ல மாட்டார். அதை நீங்க அடிப்படையில புரிஞ்சுக்கிறணும் தம்பி vijay அவர்களை. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, உங்களுடைய இந்த ரெண்டாண்டு காலத்துல நீங்கள் எம்ஜிஆர் உருவாக்கிய இரண்டாம் கட்ட தலைவர்களை போலவோ, அதுலயும் பேரறிஞர் அண்ணாவை வேற நீங்க வந்து வழிகாட்டி அவர் மாதிரி நான் வந்து ஆட்சியை பிடிப்பேங்கிறீங்க. ரெண்டு வருஷமா நீங்க என்ன செஞ்சீங்க நான் கேட்கிறேன். ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எத்தனை பேரை நீங்க வந்து உருவாக்குனீங்க? பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் யார் யார் தெரியுமா? அவர் தொண்டர்களை கூட உருவாக்கல. இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லோரையும் தலைவராகவே உருவாக்கினார். நெடுஞ்செழியனை வந்து அவர் வந்து உருவாக்கினார். கலைஞர் கருணாநிதியை உருவாக்கினார். எம்ஜிஆர் அவர்களை வந்து உருவாக்கினார். அவர் உருவாக்கியவர்கள் தான் தமிழகத்தை ஒரு கட்டத்துல ஆக்குபை பண்ணாங்க. மிகச்சிறந்த பேச்சாளர்களை பேரறிஞர் அண்ணா உருவாக்கினார். அதே மாதிரிதான் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள். எம்ஜிஆர் உருவாக்கியவர்கள் இன்னைக்கு வந்து தமிழ் குடிமகனாக இருக்கட்டும், அறந்தாங்கி திருநாவுக்கரசு அவர்களாக இருக்கட்டும், இன்னைக்கு எஸ் டி சோமசுந்தரமாக இருக்கட்டும், அல்லது செஞ்சி ராமச்சந்திரனாக இருக்கட்டும், அவர் உருவாக்கிய தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு தமிழகம் அறிந்த தலைவர்களா இன்னைக்கு வந்து இருக்காங்க. இந்த ரெண்டாண்டு காலத்துல நீங்க என்ன அப்படி தலைவர்களை உருவாக்கினீங்க? எம்ஜிஆர் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் அரசியலிலும் சினிமாவிலும் அவர் வந்து பயணிச்சார். பேரறிஞர் அண்ணா என்கிற முகம் தெரியாத ஒரு ஆளினுடைய அந்த கட்சி, அவர் ஆரம்பித்த திமுக என்கிற கட்சியை சாதாரண கிராமப்புற மக்களிடம் கொண்டு சென்றது எம்ஜிஆர் அவர்கள். தன்னுடைய திரைப்படங்களில் அண்ணாவினுடைய புகழை பாடி கழுத்துல வந்து திமுக துண்டை போட்டுக்கிட்டு திமுக பாடல்களை வந்து பாடிக்கிட்டு அண்ணா பேர்ல பாடல்களை பாடிக்கொண்டு தொடர்ச்சியா திமுகவுக்காக அரசியல்லையும் சரி சினிமாவிலையும் தொடர்ந்து பயணித்தவர். ஒரு சம்பவம் சொல்லுவார்கள். ஒரு முறை பேரறிஞர் அண்ணா ஒரு கிராமத்துக்கு போய் ஏதோ ஒரு பொருள் வாங்குறதுக்காக அந்த கிராமத்துல காரை நிறுத்தியதாகவும், காரில் இருந்த திமுக கொடியை பார்த்துவிட்டு அங்க இருந்த ஏழை எளிய மக்கள் எல்லாம் ஓடி வந்து, இது எம்ஜிஆர் கட்சி கொடியாச்சே, கார்ல எம்ஜிஆர் இருக்காரா என்று அண்ணாவிடமே கேட்டார்கள் அப்படின்னு ஒரு சம்பவத்தை சொல்லுவாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப அண்ணா சிரித்து கொண்டே சொன்னாராம், எம்ஜிஆர் சென்னையில் இருக்கிறார், நான் அண்ணாதுரை எம்ஜிஆர் கட்சியில நான் இருக்கிறேன், எம்ஜிஆரை வந்து நான் அடுத்த தடவை வரும்போது கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் காரை விட்டு இறங்கி அந்த மக்கள் மத்தியிலே பேசிவிட்டு வந்ததாக ஒரு சம்பவம் சொல்லுவார்கள். அப்ப எம்ஜிஆர் என்று சொன்னாலே திமுக, திமுக கட்சி கொடி, திமுகவினுடைய இலக்குகள், லட்சியங்கள், இவற்றை திரையில் பாடிய ஒரு ஆள் வந்து எம்ஜிஆர். நீங்க என்னைக்கு இந்த மக்களுக்காக சினிமாவில பேசுறீங்க?
நீங்க என்னைக்கு இந்த மக்களுக்காக நீங்க அரசியல் செய்திருக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். இந்த ரெண்டாண்டு காலத்துல நீங்க உருவாக்கிய தலைவர்கள் யார் யார்? இது ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அதுக்கப்புறம் வந்து அந்தோணிசாமி, இவங்கெல்லாம் வந்து அரசியல் கட்சி தலைவர்களா நீங்க உருவாக்கியவர்களா? நான் கேட்கிறேன். இவர்களுக்கு தமிழ் ஒழுங்கா பேச தெரியுதா? நான் கேட்கிறேன். நீங்கள் முன்கள போராளிகளாக நிறுத்தியிருக்கக்கூடிய இவர்கள் தமிழில் பேசுவதற்கு தகுதி உடையவர்களா? இவர்களை வைத்துக் கொண்டா நீங்கள் இரண்டாம் கட்ட மாநாட்டை நடத்துறீங்க? நான் கேட்கிறேன். மதுரை மாநாடு என்கிற ஒரு சினிமா தன் ரசிகர்களை கூட்டி அந்த அந்த சினிமாவை நீங்க நடத்திருக்கீங்க அப்படின்னு நான் சொன்னதுல உங்களுக்கு கோபம் இருந்தால் கூட நீங்க சிந்திச்சு பாருங்க. இந்த ரெண்டாண்டு காலத்துல நீங்கள் உருவாக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள் யார் யார்? மாநில அளவிலான பேச்சாளர்கள் எத்தனை பேர்? உங்களுடைய கட்சியின் கொள்கையை, உங்களுடைய தத்துவத்தை, உங்களுடைய கருத்தை, உங்கள் கோட்பாட்டை மேடைகளிலே ஏறி முழங்குவதற்கு நீங்கள் உருவாக்கிய தொண்டர்கள் எத்தனை பேர்? உங்கள் கட்சியினுடைய பிரதிநிதிகள் எத்தனை பேர்? இது எதையுமே செய்யாம பள்ளிக்கூடத்துல எல்லாம் பேசுறதுக்கு மாணவர்கள் எழுதி மனப்பாடம் செஞ்சுட்டு வருவாங்க. நீங்க மேடையில நின்னு கத்து கத்துன்னு கத்துன போது என் போன்றவர்களுக்கு அப்படித்தான் தோணுச்சு. என்னடா அது பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து அந்த மனப்பாடத்தை ஒப்பி ஒப்பிக்கிறது மாதிரி மனப்பாடம் பண்ணிட்டு வந்து ஒப்பிக்கிறாரே அப்படின்னு மனதிலிருந்து கருத்துக்கள் உதித்து வாய் வழியே வெளியில வரணும். அதுக்கு மக்கள் மீது அன்பும் மக்கள் மீது பாசமும் கொண்டிருக்க வேண்டும். மக்கள் பிரச்சனைகளை நீங்கள் கண்ணால கண்டிருக்கணும். இந்த மக்களை ஊர் ஊரா, உங்களுக்கு தெரியுமா மதிப்புக்குரிய தம்பி விஜய், எங்கள் கிராமத்துக்கு எம்ஜிஆர் வந்திருக்கிறார். தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு குக்கிராமம், அந்த கிராமத்தில் வந்து இறங்கி கொடியேற்றி விட்டு சென்றிருக்கிறார். எங்கள் கிராமத்தில் நடந்த ஒரு திருமணத்துக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்திருக்கிறார்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இன்னைக்கு அரசியல் கட்சியா வந்து இவங்கெல்லாம் பெரும் தலைவர்கள் அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு காரணம் அவர்கள் மக்களோடு மக்களாக நின்றார்கள். நீங்க மக்களை பார்க்க போனா எனக்கு ஒரு பெரிய கூட்டம் வந்து மக்கள் ரொம்ப திரண்டுவாங்க அப்படின்னு பயந்து போய் நீங்க போகாம இருந்துகிட்டு துப்புரவு தொழிலாளர்களை வீட்டுக்கு அழைச்சு நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொன்னா நீங்கள் மக்கள் கதாநாயகனாக, மக்கள் விரும்புகிற தலைவனா என்னைக்கு நீங்க ஆவீங்க? நான் கேட்கிறேன். இந்த மாநாட்டுல நான் முதலமைச்சரானா எனக்கு நீங்கள் வாக்கு போட்டு என்னை நீங்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தால் உங்களுக்கு நான் என்னென்னலாம் செய்வேன் அப்படின்னு நீங்க பேசியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாநாடு ஒரு வெற்றி அடைந்த மாநாடாக மாறி இருக்கும். நீங்க ஏன் பேசல? உங்களை யார் தடுத்து நிறுத்தினது? ஏன்னா அந்த மாதிரி ஒரு எண்ணமோ ஒரு கொள்கையோ உங்களுக்கு இல்லை. மாநாடு என்று சொன்னாலே அந்த மாநாட்டின் நோக்கம் கோரிக்கை, தீர்மானங்களை முன்வைப்பது, அரசுக்கு தீர்மானங்களை முன்வைப்பதுதான் மாநாட்டினுடைய பிரதான நோக்கம். அதை செய்யறதை விட இப்ப எதை நீங்க செஞ்சு கிழிச்சீங்க அந்த மாநாட்டுல, அதை சொல்லுங்க பாப்போம். உங்களுடைய கொள்கை வாள்கள் யாரு மேடையில ஏறி உங்களுடைய தத்துவங்களை உங்களுடைய கருத்துக்களை யாரு அங்க வந்து முழங்கி தள்ளுனது நான் கேட்கிறேன். யார் அங்க சொன்னது? எதுக்காக நீங்க மாநாட்டு தீர்மானங்களை நீங்கள் வாசிக்கவில்லை நான் கேட்கிறேன். அடுத்தது நான் வந்து என்ன சொல்றேன்னா, தமிழகத்தில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது எந்த பிரச்சனைக்கும் முகம் கொடுக்காத நீங்கள் இந்த இரண்டாவது மாநாட்டிலேயாவது திமுக எங்கள் அரசியல் எதிரிங்கிறீங்க. எந்த வகையில் உங்களுக்கு திமுக அரசியல் எதிரி? திமுக என்னென்ன மக்கள் விரோத செயல்களை செய்தது? நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் நீங்க என்னென்ன செய்வீங்க? இதையெல்லாம் பேசணுமா இல்லையா? இதையெல்லாம் பேசாத நீங்கள் தமிழகத்தின் மாற்று அரசியல் பெரும் சக்தியா? நான் கேட்கிறேன். நீங்களே யோசிச்சு பாருங்க. எங்களை போன்றவர்கள் உங்களை இன்றைக்கு விமர்சிக்கிறோம் என்று உங்களுக்கு கோபம் வரலாம், உங்களை பின்பற்றுகிற தம்பிகளுக்கு ஆத்திரம் வரலாம், மிக மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி இணையதளங்களிலே திட்டலாம். ஆனால் நீங்கள் உண்மையாக சிந்தித்து பாருங்கள், இந்த மாநாட்டை நீங்கள் எப்படி பயன்படுத்தி இருக்கணும்? நான் முதலமைச்சரா வந்தேன்னா இந்த மக்களுக்கு என்னென்ன செய்வேன்? இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுக என்னென்ன கேடுகளை மக்களுக்கு செய்கிறது? துப்புரவு பணியாளர்களுக்கு அது என்ன கேட்டை செய்கிறது? முதியோர்களுக்கான முன்னாடி இருந்த ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர்றேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வரல. நீட்டை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து அவங்க ஒழிக்கல. இந்த செவிலியர்கள் இன்றைக்கு தெருவில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படாமல் அவர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மலைகள் வெட்டி எடுத்துக்கொண்டு செல்லப்படுகிறது, மணல் அள்ளி விற்கப்படுது, கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டுல ஆறா ஓடுது. தமிழர்களுடைய வாழ்க்கையை இந்த மதுபானங்களை கொண்டு போதைப் பொருள்களை கொண்டு நீங்கள் அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்கள்லாம் முன் வச்சு நீங்க பேசியிருந்தால், அதன் பிறகு நான் வந்தேன்னா இதுக்கெல்லாம் எதிராக என்னெல்லாம் செய்வேன்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். இதை நீங்க நீங்க மாநாட்டுல பேசின பேச்சு இருக்கு பாருங்க, அதை நீங்களே போட்டு கேளுங்க. அது ஏதாவது மக்களுக்கு பயனுள்ளது அதுல என்ன இருக்கு நான் கேட்கிறேன். யூடியூப் சேனல்ல உட்கார்ந்துகிட்டு பேசுறது மாதிரி ஒரு பேச்சு தான் உங்களுடைய பேச்சு. இந்த பேச்சை கேட்டு தமிழக மக்கள் உங்களை நேசிக்க வேண்டுமா? இந்த மாநாட்டில் நீங்கள் பேசின பேச்சை நீங்களே போட்டு கேளுங்க. உங்களுக்கே உங்க மேல வெறுப்பு வருதா இல்லையான்னு பாருங்க. எதுக்கு கத்துறீங்க? எதுக்காக கத்தி கத்தி பேசுனா யாரு உங்களுக்கு சொல்லி கொடுத்தது? அரசியல் மேடையில ஏறுனா கத்தி கவரணும், தொண்டை கட்டி போற அளவுக்கு கத்தணும்னு யார் சொல்லி கொடுத்தது? நீங்க தானே முதல் மாநாட்டுல வந்து கத்தி பேச மாட்டேன்னு சொன்னீங்க. சொல்லுங்க பாப்பா.
உங்களுக்கு அரசியல் களத்தில் நிற்கிறவர்களை, உங்களை விமர்சிப்பவர்களுக்கு பதில் சொல்வதற்கு மாநாடு தேவையில்லை. அதுக்கு டெய்லி நீங்க யூடியூப் சேனல்ல உட்கார்ந்து பேசலாம், அல்லது பத்திரிகையாளர்களை சந்தித்து நீங்கள் பதில் சொல்லிவிடலாம். மாநாடு என்பது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் கவனிக்கிற, உலகம் முழுவதும் மக்கள், அதுவும் உங்களுக்கு வந்து கூடுதல் வெளிச்சம் கொடுக்குறாங்க. எல்லா சேனலும் லைவ் போடுறாங்க. விஜய் இன்னைக்கு என்ன பேச போறாரு, விஜய் இன்னைக்கு என்ன கருத்துக்களை முன்வைக்க போறாருன்னு சொல்லி எல்லா சேனலும் லைவ் போட்டு எல்லோருமே அதிர்ச்சி அடைந்ததுதான் உண்மை. இந்த மாநாட்டில் நீங்கள் மட்டும் இல்ல, உங்கள் கட்சி சார்பில் பேசிய யாரும் இந்த மக்கள் நலன் குறித்து எதையுமே பேசவில்லை. என் அன்பான தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அன்பு தம்பி விஜய் அவர்களே, நீங்க வந்து எம்ஜிஆரையும் பேரறிஞர் அண்ணாவையும் முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு பேசுவதற்கு தகுதியற்ற ஒருத்தர். ஏனென்றால் அவர்கள் தங்கள் காலகட்டத்திலேயே இரண்டாம் கட்ட தலைவர்களை தமிழகம் முழுவதும் உருவாக்கியவர்கள். எம்ஜிஆர், விஜயகாந்த் போன்றவர்கள் மக்களினுடைய பசி ஆற்றி மகிழ்ந்தவர்கள். இது ரெண்டு தகுதியுமே உங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் இல்லை. நாளைக்கு இருக்குமா இருக்காதாங்கிறது எங்களுக்கு தெரியாது. உங்களை பின்பற்றி வருகிறவர்கள் இன்னும் கட்சியின் தொண்டர்களாக மாறவில்லை, வெறும் ரசிகர்களாக இருக்கிறாங்க. டிசிப்ளின் சுத்தமா இல்லை. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை எடுத்துக்கங்க, ஒரு லட்சம் பேர் திரண்டாலும் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இது போன்ற ஒரு பெரும் கூட்டத்தில் அவர் பேசுகிற போது ஒரு பின் டிராப் சைலண்ட்ல அந்த பேச்சை நுட்பமாக கேட்பார்கள். எந்த இடத்தில் கைத்தட்ட வேண்டுமோ அந்த இடத்தில் கைத்தட்டுவார்கள். அண்ணன் பேசி முடித்துவிட்டு இறங்குகிற போது அந்த மக்கள் எழுந்து எவ்வளவு நாகரிகமாக, நான் உட்கார்ந்து இந்த சேரை தூக்கி இன்னொரு சேர்ல போடுவேன், இன்னொரு சேரை தூக்கி இன்னொரு சேர்ல போடுவேன்னு ஒரு ஐந்து நிமிடங்களில் அந்த ஒரு லட்சம் இருக்கைகளும் அடுக்கப்பட்டு விடும். அதன் பிறகு அங்கிருக்கக்கூடிய குப்பைகளை நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த சுற்றுச்சூழல் பாசறை அப்புறப்படுத்தி அங்க இவ்வளவு மக்கள் திரண்டார்கள் அப்படிங்கிற அந்த அந்த செயல்பாடே இருக்காது. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய இது போன்ற பொதுக்கூட்டங்களுக்கு வருகிறவர்கள் யாரும் மது அருந்தி விட்டு வரமாட்டார்கள். உண்மையாகவே நீங்க சொன்னீங்களே ராணுவ கட்டுப்பாட்டோட வரணும்னு, அப்படி ஒரு கட்சி தமிழ்நாட்டுல இருக்குது ஐயா, அது naam tamilar katchi. ஆகவே தம்பி விஜய் அவர்களை, நீங்க இதுக்கப்புறம் ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்க அப்படின்னு சொன்னா மக்கள் பிரச்சனையை பேசி பழகுங்கள். சும்மா வந்து யாரோ எழுதி கொடுக்கறத வந்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்து மக்கள் பிரச்சனைகள் எதையும் பேசாமல் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் செய்த ஊழலை கூட நீங்க வந்து பேசாம யாராருக்கோ பதில் சொல்றது மாதிரி பேசிட்டு வர்றது அப்படிங்கிறது மக்களுக்கு எந்த பயனையும் தராது. உங்கள் மீது கொஞ்சம் கொஞ்சமாக வெறுப்பு தான் மிஞ்சும். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர்களை திரட்டி வைத்துக் கொண்டு அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை seeman ஒழிக seeman ஒழிக என்று கத்த விட்டுருக்காரு. இது வந்து இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு பெரும் தலைவராக அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் வளர்ந்து நிற்கிறார் அப்படிங்கிறத தான் இது வந்து காட்டுது. கடந்த அறுபது ஆண்டு காலமா கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாங்க, அதுவும் எம்ஜிஆர் ஆட்சி அதிகாரத்துல தொடர்ச்சியா இருந்த போது கலைஞர் கருணாநிதி அவர்கள் எம்ஜிஆரை வெல்ல முடியாமல் தோற்று தோற்று வீட்டுல இருந்த காலகட்டத்துல அவர் சொன்னாரு, தமிழ்நாடு அரசியல் என்பது நான் இல்லாமல் இல்லை. ஒண்ணு, கலைஞர் கருணாநிதி வாழ்க, இல்லை என்றால் கலைஞர் கருணாநிதி ஒழிக அப்படின்னு வந்து அவர் வந்து சொன்னார். இது எப்படி தலைகீழாக இன்றைக்கு மாறி இருக்கிறது என்று சொன்னால், அண்ணன் செந்தமிழன் seeman வாழ்க அப்படின்னு சொல்லணும், இல்லை அப்படின்னா செந்தமிழன் seeman ஒழிக அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நிலையை ஒரு தனி மனிதனாக அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் உருவாக்கியிருக்கார். அவர் உங்களை போல பெரிய வந்து கவர்ச்சிகரமான திரை பிரபலம் கிடையாது, பொருளாதார பின்புலம் கொண்ட ஒரு ஆளும் கிடையாது. தனது கருத்தியலால் மக்களின் மனதை வென்று நிற்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் seeman இன்றைக்கு தவிர்க்க முடியாத ஒரு அரசியல்வாதியாக மக்கள் மத்தியில நிற்கிறார். காரணம் என்ன? ஒவ்வொரு நாளும் பாவங்கள் மண்ணில் பட எவன் மக்களோடு மக்களாக நிற்கிறானோ அவன்தான் மக்கள் தலைவன். இன்றைக்கு மக்கள் தலைவனாக மக்கள் மத்தியில பரிணமிச்சு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் செந்தமிழன் seeman. அதனாலதான் நீங்க கூட்டின அந்த லட்சக்கணக்கான உங்கள் ரசிகர் கூட்டம் கூட அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களை ஒழிக என்று கத்துகிறது. நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா, naam tamilar கட்சியில அரசியல் ரீதியாக எத்தனையோ மாற்றங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒழிக என்கின்ற முழக்கமே எங்க கிட்ட கிடையாது. நாங்கள் திமுகவை எதிர்த்து களத்தில் நிற்போம், ஆனால் திமுக ஒழிக என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சியை மிக கடுமையாக நாங்கள் எதிர்ப்போம், ஆனால் bjp ஒழிக என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். நாங்கள் வாழ்க என்கிற அந்த வார்த்தையை கூட தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க என்பதற்கு மட்டும்தான் நாங்கள் பயன்படுத்துவோம். இது போல எந்த ஒரு கோட்பாடும் இல்லாம நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறதும் தெரியாம இப்படி லட்சக்கணக்கான பேர் திரண்டு தொடர்ந்து seeman ஒழிக seeman ஒழிகன்னு சொன்னோம்னா இது சீமானுக்கு இலவசமான விளம்பரமாச்சே, seeman அவர்களை நாம் உயர்த்தி பிடிக்கிற செயலாச்சே அப்படிங்கிறது கூட தெரியாம இந்த ரசிகர்கள் உங்க பின்னாடி நிற்பது எங்களுக்கு வருத்தம் அளிக்கவில்லை. அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களைத்தான் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.